Motivation small story. தலைப்பு: நான் என்பது நானல்ல. மன்னன் ஒருவன் இருந்தான். ஆணவம் மிக்கவன். அமைச்சரை அழைத்து, அமைச்சரே, நான் இறைவனை காண வேண்டும். அதற்கு என்ன வழி என்று கேட்டான். நம் நாட்டு எல்லையில் ஒரு துறவி இருக்கிறார். அவரிடம் கேட்டால் இறைவனை காண வழி சொல்வார் என்றார் அமைச்சர். அரசனும் தன் பரிவாரங்களுடன் புறப்பட்டு துறவி இருந்த இடத்தை அடைந்தான். துறவியும் வந்திருப்பது அரசன் என்று அறிந்தும் அறியாதது போல, மகனே, நீ யார்? உனக்கு என்ன வேண்டும் என்று பரிவுடன் கேட்டார். மன்னனுக்கு கோபம் வந்தது. என்னை பார்த்தா யார் என்று கேட்கிறார் என நினைத்தான். எனினும் கோபத்தை அடக்கி கொண்டான் மன்னன். நான் இந்நாட்டு அரசன், இறைவனை காண எனக்கு வழி சொல்லுங்கள் என்று ஆணவம் கலந்த தோணியில் கேட்டான். இறைவனை காண வேண்டுமா என்று கேட்டார் துறவி. நான் செத்த பிறகு வா என்று அழுத்தமாக கூறிவிட்டு மீண்டும் தியானத்தில் ஆழ்ந்தார் துறவி. மன்னனுக்கு கோபம் வந்தது. நீங்கள் செத்த பிறகு எப்படி வர முடியும்? எப்படி என்னோடு பேசுவீர்கள் என்று கேட்டான். நான் என்பது நானல்ல என்றார் துறவி. உனக்குள் இருக்கும் நான் என்ற ஆணவம், அகந்தை. அந்த ஆணவம் முதலில் சாக வேண்டும். அதனால்தான் நான் செத்த பிறகு வா என்றேன். அதுவரை நீ இறைவனை காணும் வழியை அறிய முடியாது என்றார் துறவி. பிறகு மன்னன் யோசிக்க ஆரம்பித்தான். நம்மை நாமே அறியாமல் இருப்பதுதான் இந்த நான் என்ற ஆணவம். நாம் எவ்வளவு சிறியவர், கடவுள் எவ்வளவு பெரியவர் என்பதை உணராத அறியாமையால் ஏற்படுவதே இந்த நான் என்ற இருமாப்பு. இந்த ஆணவம் அழிந்தால் இந்த ஆணவம் அழிந்தால்தான் இறைவனை காண முடியும், ஆனந்தத்தை அடைய முடியும் என்பதை மன்னன் உணர்ந்தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். கடைசி நிமிடங்கள். Small motivational story. சீன நாட்டில் புகழ்பெற்ற குரு ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு வயதாகிவிட்டதால் மரணப்படுக்கையில் கிடந்தார். அவரை சுற்றிலும் சீடர்கள் வருத்தத்துடன் நின்றிருந்தனர். இன்று இரவுக்குள் இறந்து விடுவேன் என்றார் குரு.
சீடர்கள் அழுதனர். குருவை பார்த்து கொள்ளுங்கள், நான் கடைத்தெருவுக்கு போய்விட்டு நொடியில் வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். சீடர்களுக்கோ கோபம். குரு மரணத்துடன் போராடி கொண்டிருக்கிறார். இந்த சமயத்தில் கடைத்தெருவில் உனக்கென்ன வேலை என்று கடிந்து கொண்டனர். வேலை இருக்கிறது. குருவுக்கு நவாப்பழம் என்றால் மிகவும் பிடிக்கும். இந்த இறுதி நேரத்தில் சிறிது பழங்களையாவது இவர் சாப்பிட்டு திருப்தி படட்டுமே என்று எண்ணி அதை வாங்கத்தான் கடைத்தெருவுக்கு புறப்படுகிறேன் என்றான் மூத்த சீடன். மற்ற சீடர்கள் அனுமதி கொடுக்க மூத்த சீடன் கடைத்தெருவுக்கு புறப்பட்டு சென்றான். நவாப்பழ பொட்டலத்துடன் திரும்பி வந்தான். குருவிடம் கொடுத்தான். அவர் வாங்கி ருசித்து சாப்பிட்டார். சாப்பிட்டு முடிந்ததும் சீடர்களை பார்த்தார். அப்பொழுது மூத்த சீடன் அவரை பார்த்து, குருவே, தாங்கள் இன்றே இந்த உலகத்தை விட்டு பிரியப் போகிறீர்கள். இந்த சமயத்தில் நாங்கள் நினைவில் வைத்து கொள்ள காலகாலத்திற்கும் பின்பற்றக்கூடிய இறுதி கருத்து என்ன என்பதை கூறுங்கள் என்று கேட்டான் மூத்த சீடன். குரு உடனே, நீ வாங்கி வந்த நவாப் பழங்கள் மிகுந்த சுவை உடையதாக இருந்தன என்று கூறினார். அடுத்த நொடி அவர் உயிர் பிரிந்தது. அவர் கூறிய இறுதி கருத்தின் பொருளை உணர்ந்த மூத்த சீடன் அதை மற்ற சீடர்களுக்கு விளக்கி கூறினான். குரு என்ன விளக்கத்தோடு கூறியிருப்பார் என்று உங்களுக்கு தெரிந்தால் கமெண்டில் சொல்லவும். சிறிது நேரம் கழித்து மூத்த சீடன் மற்ற சீடர்களுக்கு கூறினான், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அல்லது உயிரோடு இருக்கிற அந்த மணித்துளிகள் மிகவும் சுவாரஸ்யமானவை, மிகவும் மகிழ்ச்சி மகிழ்ச்சிக்குரியவை. அந்த வாழ்க்கையை இன்முகத்துடன் அனுபவியுங்கள். நம்மை கடந்து போன மணித்துளிகளும் நம்முடையவை அல்ல. ஆகவே நாம் இருக்கிற நேரமே நம்முடையவை. அதில் வாழுங்கள், அதுவே நிஜம் என்று கூறினார். மற்ற சீடர்கள் கண்ணீரோடு தலையை ஆட்டி தங்கள் குருவுக்கு பிரியாவிடை கொடுத்தனர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.